அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே? சீனிவாசன் அண்ணா.
யாரு
சீனிவாசன் அண்ணா.
நீங்க?
அண்ணா, நான் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தில் மாநில இளைஞரணி இணைச்செயலாளராக இருக்கேன்.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
சூப்பராக இருக்கேன்.
சரி சரிண்ணே. அண்ணா, இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை இருக்காரு இல்லைங்க?
ஏங்க அது நீங்கள் ஏற்கனவே ரெண்டு பேர் ஃபோன் பண்ணாங்க.
சரி
நான் வந்து அதில் சொன்ன வார்த்தைகள் வேறு, அதை எடிட்டிங்கில் அது அப்படி ஆயிடுச்சு.
சரி, நான் என்னண்ணே சொல்லியிருந்தீங்க?
நான் என்ன சொன்னேன்னா,
இல்லை அண்ணன் என்ன சொல்லியிருந்தீங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லிட்டீங்க.
நான் என்ன சொன்னேன்னு சொல்கிறேன், அவங்க கேளுங்க.
சொல்லுங்கண்ணே.
கருணாநிதி வந்து அவர் குடும்பம் ஆந்திராவில் பிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் தெலுங்கர்னு சொல்கிறாங்கல்ல,
ம் சரி
அப்படின்னா மனோன்மணி சுந்தரம் பிள்ளையும் கேரளாவில் பிறந்தாரு தெலுங்கன்னு மலையாளின்னு சொல்ல முடியுமா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி.
சரிண்ணே.
ஜெயலலிதா மைசூரில் பிறந்தாங்கன்றதுனால அவங்கள கன்னடிகான்னு சொல்ல, பிறந்த இடத்த வச்சா சொல்ல முடியும் இல்லையா?
ம் ம்
அந்த வாதம் அதில் வந்தது, அவ்வளோதானே தவிர எனக்கு என்ன மனோன்மணி சுந்தரம் பிள்ளை மேலே எனக்கு மிக கடுமையான மரியாதை உண்டு. அவர் விவேகானந்த சுவாமியிட்டே விவாதம் பண்ணவர் தெரியுமா உங்களுக்கு?
விவாதம் பண்ணவர் அவரே மன்னிப்பு கேட்ட வச்சவர்.
அது
அதே மாதிரி அத்வானி.
மன்னிப்பு கேட்டாரான்னு எனக்கு தெரியாது, ஆனால் சுவாமிஜி கூட விவாதம் பண்ணி சைவ சித்தாந்தம் பற்றி எல்லாம் பேசி, அதே மாதிரி இன்னொருத்தர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, விவாதம் பண்ணவர். ஆமா,
காசு பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
காசு பிள்ளை தெரியும். நாங்களே எங்க வரலாறு படிச்சு நாங்க தெளிவா வச்சிருக்கோங்க அண்ணா.
இந்த காசு பிள்ளை என்ன பண்ணார்னா, விவேகானந்தர் வந்து ஒரு தவளை கதை சொல்றார் சமுத்திரத்தில்.
ம் சொல்லுங்கண்ணே. ம் ம்
அந்த தவளைக்கு வந்து கிணத்து தவளை சமுத்திரத்துக்கு போச்சுன்னு ஒரு கதை சொல்லி விளக்குவார், ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை விளக்குவார்.
சரிங்கண்ணே.
அப்போ வந்து காசு பிள்ளை வந்து சுவாமிஜியை சந்திக்கிறார்.
ம்
கடல்ல தவளை இருக்குமான்னு கேட்குறாரு.
ம்
கடல்ல தவளை இருக்காது, தவளைக்கே கிணத்து தவளை குளத்து தவளைன்னு தான் பேர்.
ம் ஆமா, பேரே அதுதான் உண்டு. ம்
அப்போ ஆமாம் உண்மைதானே அப்படின்னு நான் கேட்ட கதை அப்படிதான் சொல்றாரு சுவாமி.
ம்
அப்போ இவர் திருஞான சம்பந்தர்கிட்ட வந்து ஒரு பாட்டு எடுத்து கூவல் ஆமை அப்படின்னு ஒரு பாட்டு சொல்லி, ஆமை தான் கடலுக்கு போகும், அது குளத்துலையும் இருக்கும் கடல்லையும் இருக்கும், தவளை போகாத சாமி, அந்த உதாரணம் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
சுவாமிஜி அதை ஏற்றுக்கிறார்.
சரி.
அப்புறம் தான் சொல்றாரு சுவாமிஜி, உங்க சைவ சித்தாந்தத்தை எல்லாம் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து சொல்லுங்க, தமிழ்லேயே இருக்கிறதுனால இப்போ எங்களை மாதிரி உள்ளவங்க அதை வாசிக்க முடியல
தெரிய மாட்டேங்குது. ம் ம் ம்
அப்படின்னு சொல்லி அவரும் சைவ சித்தாந்தத்தில் அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் உள்ளதெல்லாம் வாசிக்கிறார்.
ம் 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 சொல்லுங்கண்ணே.
தலைவரே, உங்களை விட எனக்கு அதிகமான பற்றுண்டு தலைவர். இதெல்லாம் நீங்க சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் சொன்னதெல்லாம் நீங்க மாற்றி யாரை சொல்றாரு சொல்லுங்க.
அண்ணே, நான் என்ன சொல்றேன், எங்க வரலாற்றுல இருங்க, நாங்க என்ன சொல்றோம், பிஜேபியில வந்து முக்காவாசி வளர்த்ததுக்கு காரணம் எங்க சமுதாய ரீதியாக நான் ஓப்பனா சொல்ல முடியும்.
நீங்க யாரோ ரெண்டு பேரும் ட்விஸ்ட் பண்ணதெல்லாம் சொல்லக்கூடாது பாஸ்.
இல்ல இல்லண்ணே, அண்ணா நான் என்ன சொல்லிடுறேன், அண்ணன் மேல மரியாதை உண்டு.
நீங்க விஷயமானவர், நீங்க அதை நம்பக்கூடாது, சரியா?
இல்லண்ணே, நான் நம்புறதுக்கு இல்லை. அதனாலதான் நான் அண்ணனுக்கே நேரடியா தொடர்புக்கு வந்துட்டேன். ஏன்னா இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நான் அண்ணன்ட்டே நான் விவாதம் பண்ணி நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன். அப்படி பார்த்தா இல்ல, நான் என்ன சொல்றேன் அண்ணே, ஒண்ணுதானே அண்ணே, நான் என்ன அப்படி பார்த்தா அத்வானி எங்க பிறந்தாரு சொல்லுங்க பாப்போம்.
அதாவது ஒருத்தர் வந்து ஒரு மாநிலத்துல பிறந்தார் அப்படிங்கிறதுக்காக
பாகிஸ்தான்ல பிறந்தாரு. அவரு வந்து ஒரு பிரதமரா இல்லையா சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, நீங்க பேசுனதை நான் மாத்தினாதானே எங்களுடைய விவாதம் பண்ணணும். நீங்க சொல்றது தான் என் கருத்துன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல, நானு பசங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன் என்னன்னா, அப்படி அத்வானி எங்க பிறந்தாரு புரியுதுங்களா இல்லையா?
இப்போ விவாதமே இல்லையே. அத்வானி நான் சொல்றேன் கேளுங்க, முடிச்சிருவோம். அதாவது அத்வானி பாகிஸ்தான்ல பிறந்ததுனால ஒரு பாகிஸ்தானி இல்லை.
ம்.
ஜெயலலிதா அம்மா மைசூர்ல பிறந்ததுனால அந்த அம்மா கன்னடிகா இல்லை.
ஆமா.
கருணாநிதியோட தாத்தாவோ முப்பாட்டனாரோ ஆந்திராவில் ஒருவேளை பிறந்த, எனக்கு தெரியாது, அது ஆந்திராவில் பிறந்ததுனால அவங்க தெலுங்கர் இல்லை.
ம்.
அதே மாதிரி மனோன்மணிய சுந்தரம் பிள்ளையும் அவர் ஆலப்புழாவில் பிறந்ததுனால அவர் மலையாளி இல்லை.
மதன்லால் புராணி வந்து பாகிஸ்தான்ல பிறந்தனால அவர் பாகிஸ்தானி கிடையாது.
இதுதான் பாயிண்ட்டு. பட் நாம அந்த இடத்துல அந்த விவாதத்தில் வந்து நாம தமிழ்தாய் வாழ்த்தை பற்றின ரெஃபரன்ஸில் இப்படி சொல்லும்போது இவரும் மலையாளியில் ஆகிறாருன்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டார்.
இல்ல, ராம்ஜிதா மலானி வந்து பாகிஸ்தான்ல பிறந்தனால மலையாளி கிடையாது.
யாரு?
மன்மோகன் சிங் இப்ப பாகிஸ்தான்ல பிறந்தனால மலையாளி கிடையாது. இது பாகிஸ்தான் கிடையாது.
உங்க கருத்தை தான் நானும் சொல்கிறேன், என் கருத்தை தான் நீங்களும் சொல்கிறீங்க.
ஆமா, இப்படி நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் வேற வேற இடத்துல தான் பிறந்திருக்காங்க. ஆனா அவங்கனால என்ன இந்த சமுதாயத்துக்கு இந்த நாட்டுக்கு நடந்தது என்ன அவங்கனால நடந்தது?
இப்போ நீங்கள் நம்ம ஊருக்காரன் பூரா மிலிட்ரியில் போயிருக்கான், காஷ்மீரில் கார்கில்ல இருக்கான் நம்ம தமிழ்காரன்.
ஆமா, எல்லா பக்கம் இருக்கா?
அங்கே போய் ஒரு டெலிவரி பிரசவம் ஆகுது, அப்போ அவன் காஷ்மீர்காரனை சொல்ல முடியும்?
ஆமா. இல்ல, இந்த இதை வந்து நீங்க வந்து மலையாளின்னு சொன்ன அந்த இதை மட்டும் தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
புரியுதா?
வீடியோல பாத்தீங்களா, ஸ்கிப் பண்ணி அந்த மலையாளி அவரு அப்படிங்கிறது கொண்டு வந்தனாலதான்
ஆ ஆ நான் அதை முழுசா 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 உங்களுக்கு அந்த சேனலில் கேட்ட எடிட் பண்ணால் முழுசாக கேட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்.
எனக்கு கொஞ்சம் அதை பண்ணுங்கண்ணே. ஆனா தயவு செஞ்சு இந்த சமுதாயத்தை வந்து ஒடுக்க நினைக்க வேண்டாம் யாருமே.
சரி.
அது என்னன்னா ஒரு சிலர் பண்ற தவறுகள்னால.
நான் வஉசியை பற்றியெல்லாம் பேசி ஒரு வீடியோ வைரலாக போச்சு.
ஆனா நீங்க பேசுங்க, நல்ல விஷயம் பேசுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
நீங்கள் அதுக்கு ஒரு வார்த்தை கூட நீங்கள் கூப்பிட்டு நானே அப்படிலாம் சூப்பர் நேன்னு சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா உங்க வீடியோ எல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். நான் யாருமே பார்க்காம
இல்லைண்ணே, வஉசி ஐயா பற்றி பேசின ஒரு வீடியோ வைரலாக போச்சு. நீங்கள் என்னைக்காவது கூப்பிட்டீங்களா?
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்குண்ணேன்னு சொன்னீங்களா நீங்கள்?
ஆனா இங்க பாருங்க, எல்லாத்து வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருக்கோம். நல்லா பண்றீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, சில தவறுகளை பண்ணும் போதுதான் சில பேர் அதை ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குறான். அப்போதைக்கு தான் நம்ம நேரடியா அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு நம்ம
தவறு இல்லை, தவறு செய்யறப்ப இல்லை பாஸ், தவறாக ட்விஸ்ட் ஆகுது, அவ்வளோ.
அதுதான் ட்விஸ்ட் பண்றான்னு தான் நான் சொல்றேன் உங்கள்கிட்ட.